கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். எனக்கு பிரியமான தேவஜனமே, ரெபெக்காளின் தோளின் மேல் குடம் இருந்தது. அந்த குடத்தில் இருந்த தண்ணீர் அவளுடைய குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, அந்த இடத்திற்கு புதிதாய் வந்த எலியேசருக்கும் அவருடைய ஒட்டகங்களுக்கும் கூட போதுமானதாயிருந்தது. அந்த தோள்களுக்கு கிடைத்தது எவ்வளவு பெரிய நன்மை என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெபெக்காளின் குடம் காலியான குடம் அல்ல. ஆழமான துறவுக்குள் இறங்கி தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வரப்பட்ட நிரம்பிய குடம். அதை தோள்களிலே சுமக்கும் போது பாரமானதாக இருந்திருக்கும். அந்த பாரத்தை அவள் தன்னுடைய தோள்களிலே பொறுமையோடே சுமந்ததினாலே அவளுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் அவளால் நன்மை செய்ய முடிந்தது. முன்பின் தெரியாதவர்களுக்கும் உதவ முடிந்தது. ஒரு பெண்ணின் தோளிலிருந்து அவளது குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் அவ்வளவு நன்மையான காரியங்கள் வருமானால் கிறிஸ்துவனுடைய தோள்கள் எவ்வளவு அதிகமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வரக்கூடியதாயிருக்கும். அவரே சகல நன்மைகளுக்கும் மேன்மைகளுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் ஊற்று காரணர். அவருடைய தோள்கள் சுமை தாங்கி தோள்கள். எல்லா பாரங்களையும் துக்கங்களையும் அவருடைய தோள்களின் மேல் வைத்து விடலாம். நம்முடைய கவலைகளையும் துன்பங்களையும் கண்ணீரையும் அவர் மேல் வைத்து விடலாம். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல் இறக்கி வைத்து விடலாம். சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று. பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவர். அவர் நம்மை ஆதரிப்பார். அவருடைய பலன் மிகுந்த தோள்கள் நம்முடைய எல்லா சுமைகளையும் சுமக்க வல்லது. எவ்வளவு காலம் நீங்களே உங்களுடைய துயரங்களை சுமந்து கொண்டிருப்பீர்கள்? கடன் பாரம், வீட்டு பிரச்சனை எனும் பாரம், அவதூறான வழக்குகளை பற்றிய பாரம், பாவ பாரம் ஆகியவற்றை எல்லாம் நீங்களே சுமந்தது போதும். இன்றைக்கே அவைகளை கர்த்தருடைய தோள்களில் இறக்கி வைத்துவிட்டு அவரை நன்றியோடு துதிப்பீர்களாக. அப்பொழுது உங்கள் உள்ளத்திலே பெரிய இளைப்பாறுதல் வரும், தெய்வீக சமாதானம் வரும், ஆத்மாவிலே பெரிய விடுதலையும் இளைப்பாறுதலையும் வரும்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உற்சாகத்தோடு உங்களால் சொல்ல முடியும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்முடைய பாவங்களை, சாபங்களை, நோய்களை, பலவீனங்களை, துக்கங்களையும் சுமந்தார். இன்றைக்கும் உங்களுடைய பாரங்களை சுமக்க ஆவலோடு இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் பாரங்களை கர்த்தருடைய தோள்களில் இறக்கி வைத்து விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.